உடல் எடையை குறைக்க தவிர்க்க வேண்டிய 10 உணவுகள். வணக்கம் நண்பர்களே. நாம் எவ்வளவு ஜிம்முக்கு போனாலும் எவ்வளவு டயட் பண்ணினாலும் எடை குறையாமல் இருப்பது ஏன் தெரியுமா? காரணம் நம்முடைய உணவில் மறைந்திருக்கும் சில எதிரிகள்தான். அதாவது எடை குறைய தடையாக இருப்பவை. இன்று டாப் 10 அனைத்தும் சேனலில் உடல் எடையை குறைக்க தவிர்க்க வேண்டிய 10 உணவுகளை பற்றி பார்க்கலாம். இது உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய லிஸ்ட். ஆகவே கடைசி வரை கவனமாக பாருங்க. 10. உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு மாச்சத்துக்கள் நிறைந்தது. ஆனால் அதில் எண்ணெயை சேர்க்கும்போது அது உடல் எடை அதிகரிக்க ஏதுவாகும். அதை அடிக்கடி பொரித்து அல்லது மசாலா சேர்த்து சாப்பிட்டால் உடலில் சர்க்கரை மற்றும் கொழுப்பை அதிகரிக்கும். மாறாக வேக வைத்த சிறிய அளவு உருளைக்கிழங்கு உண்ணுவது சிறந்தது. 9. சீஸ். சீஸ் என்பது பாலாடை கட்டியாகும். சில சீஸ் வகைகள் நம் உடலுக்கு நல்லது. ஆனால் அதிக அளவில் எடுத்தால் இதில் உள்ள சேச்சுரேட்டட் கொழுப்பு எடை அதிகரிக்கவும் கொழுப்பு சேமிக்கவும் வழிவகுக்கும். குறைந்த அளவு கொழுப்புள்ள சீஸ் மட்டுமே அடிக்கடி பயன்படுத்துவது நல்லது. 8. சர்க்கரை மற்றும் சோடா. சர்க்கரை, சோடா போன்றவை உடலுக்கு எனர்ஜி கொடுப்பதாக தோன்றினாலும் சில மணி நேரத்தில் பசி மீண்டும் தாக்கும். இது எடை குறைப்பை முற்றிலுமாக குழப்பும். எனவே சாதாரண தண்ணீர் அல்லது ஹெர்பல் டீ தான் சிறந்த தேர்வு. 7. பதப்படுத்தப்பட்ட உணவுகள். Packet pasta, ready to eat meals, preserved meat இவையெல்லாம் செயற்கை நிறம், சுவை, சோடியம் நிறைந்தவை. இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் உடலின் கொழுப்பை அதிகரித்து உடல் எடை அதிகரிக்க வழிவகுக்கின்றன. மூலிகைகள், புதிய காய்கறிகள் மற்றும் வீட்டிலேயே சமைத்த உணவுகள் சாப்பிடுவதுதான் சிறந்த மாற்று வழி. 6. பொரித்த உணவுகள். எடை குறைத்தலுக்கு பெரிய இடையூறாக இருப்பது வடை, பஜ்ஜி, சாமோசா, பிரைட் ரைஸ் போன்ற எண்ணெயில் பொரித்த உணவுகள்தான். அதிக எண்ணெய் உடலில் மோசமான கொழுப்பை சேர்க்கும். இவற்றை தவிர்ப்பது உடல் எடை குறைக்க அருமையான வழியாகும். 5. அதிக உப்பு உள்ள உணவுகள். சிப்ஸ், பாக்கெட் ஸ்நாக்ஸ், ஊறுகாய் போன்றவற்றில் சோடியம் அளவு அதிகம் இருக்கும். அது உடலில் நீரை தக்க வைத்து வீக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் எடை குறையாமல் இருக்கும். சிறிதளவு உப்பு மட்டுமே போதும். இயற்கை மசாலா, எலுமிச்சை, இஞ்சி போன்றவை சுவைக்கு போதுமானது. அதிக அளவு உப்பை உண்ணுவது இரத்த அழுத்தம் அதிகரிக்கவும் காரணமாகிறது. 4. மைதா மற்றும் வெள்ளை அரிசி. வெள்ளை அரிசி, மைதா ரொட்டி, பூரி இவையெல்லாம் ரிபைன் செய்யப்பட்ட கார்போஹைட்ரேட் உணவுகள். இவற்றை சாப்பிட்டவுடன் உடலில் சர்க்கரை அளவு திடீரென உயர்கிறது. இது இன்சுலின் அளவை தூண்டி கொழுப்பு சேமிப்பை அதிகரிக்கிறது. மாற்றாக சாமை, கம்பு, திணை, புழுங்கலரிசி போன்றவை சிறந்த தேர்வு. 3. பேக்கரி இனிப்பு பண்டங்கள்.
கேக், குக்கீஸ், டோனட், பிஸ்கட் போன்றவை எல்லாம் சர்க்கரை, மைதா, மார்கரின் போன்ற தீய கொழுப்பு சேர்த்து தயாராகும் உணவுப் பொருட்கள் ஆகும். இவற்றை அடிக்கடி சாப்பிட்டால் பசி அதிகரிப்பு, இரத்த சர்க்கரை மாறுபாடு மற்றும் கொழுப்பு சேமிப்பு பிரச்சனை வரும். மாறாக பழம் அல்லது சிறிது தேனுடன் ஓட்ஸ் பிஸ்கட் சாப்பிடுவது நல்லது. 2. ஜங்க் உணவுகள். பர்கர்கள், பீட்சா, பிரைட் சிக்கன், ரோல்ஸ் யாருக்குத்தான் பிடிக்காது? ஆனால் இதில் இருக்கும் எண்ணெய், உப்பு, மைதா எல்லாம் சேர்ந்து உடலில் கொழுப்பு சேமிப்பை பல மடங்கு அதிகரிக்கும். இவை நமக்கு உடனடி திருப்தி கொடுத்தாலும் நீண்ட காலத்தில் எடை அதிகரிப்பு மற்றும் வயிற்றை பெரிசாக்க செய்யும். அதனால வாரத்துக்கு ஒரு முறைக்கு மேல் இதை தொட வேண்டாம். முதல் உணவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச உணவு எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. 1. அதிக சர்க்கரை பானங்கள். கோலா, குளிர்பானங்கள், ஸ்போர்ட்ஸ் ட்ரிங்க்ஸ், சர்க்கரை சேர்த்த பழச்சாறுகள் இவையெல்லாம் உடல் எடை குறைப்பிற்கு பெரும் தடையாக இருக்கும். இவற்றில் உள்ள சர்க்கரை உடனே இரத்தத்தில் கலக்கிறது. இது இன்சுலின் அளவை உயர்த்தி கொழுப்பு சேமிப்பு வேகத்தை அதிகரிக்கிறது. நீர், தேங்காய் தண்ணீர், எலுமிச்சை ஜூஸ் போன்ற இயற்கை பானங்கள் தான் சிறந்த மாற்று. நண்பர்களே, எடை குறைக்க முக்கியமானது தவிர்ப்பதுதான். அதிக பசியாக இருந்தால் நீர் குடிக்கவும், பழம் சாப்பிடவும், சிறிய அளவு மீல் எடுக்கவும். அதிகமாக உண்ணும் பழக்கமே பிரச்சனையின் மூல காரணம். இந்த 10 உணவுகளை இன்று முதல் தவிர்க்க ஆரம்பிங்க. சில வாரங்களில் உடல் எடை மட்டுமல்ல, உங்கள் ஆற்றல், தோல், மனநிலை எல்லாம் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இப்படி டாப் 10 தகவல்களுக்காக டாப் 10 அனைத்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.